புதிய பிரச்சனைகள் இது அண்ணா காலத்திலிருந்து பெரிய போராட்டமாக உருவெடுக்கப்பட்டு ஜவஹர்லால் நேருவால் பார்லிமெண்ட்லே கொடுக்கப்பட்ட உறுதிமொழியின் அடிப்படையில் எருமொழி கொள்கைதான் உயிர் உயிர்நாடி விருப்பப்படுவர்கள் வேறு மாற்று மொழியை வேறு மொழியை மூன்றாவது மொழியாக நாலாவது மொழியை படித்துக் கொள்ளலாம் இதில் மாற்று கருத்தை மத்திய அரசு திணித்தால் தமிழ்நாட்டில் அனைத்து கட்சியும் எதிர்க்கும் திராவிட கட்சிகள் எதிர்க்கும் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற சார்பாக பொதுச்செயலர் எடப்பாடியார் வந்து தெளிவான அறிக்கை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து புரட்சி தலைவர் அம்மாவுடைய காலத்திலிருந்து இன்றைய பொதுச்செயலர் எடப்பாடியார் காலம் வரை எங்களுடைய கொள்கை இருமொழி தேவைப்படுகிறவர்கள் மூன்றாவது மொழியை படிக்கிறான் திணிப்பு என்பது சார் வழக்கத்தில் இருக்கிறது ஏன் பழக்கத்தில் இருக்கிறது ஏன் மாத்தணும் எப்போ எப்படி இருக்கோ அதுபடி போயிட்டே இருக்கும் தேவையில்லாம ஒரு மொழி பிரச்சனை தலையிடப்படாது மக்களுடைய மொழி பிரச்சனை தலையிட்டால் அங்கே வந்து பிரச்சனைகள் உருவாகும் அதை வந்து மத்திய அரசு அழுத்தம் கொடுத்துவது தேவையில்லாத பிரச்சனைகளை தமிழகத்தில் உருவாக்குவதற்கு அடித்தளம் அமைக்கும் எந்த கட்சி வளர்ந்தாலும் அண்ணா திராட முன்னேற்ற கழகத்தையும் திமுகவுக்கும் தனி பெரும்பான்மை கிராமப்புறங்களில் இருக்கு அனைத்தி அண்ணா திராட முன்னேற்றங்கள் எதிர்க்கின்ற தகுதி திமுக உண்டு திமுகவை எதிர்க்கின்ற தகுதியும் திமுகவை வீழ்த்துகின்ற தகுதியை அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்றங்களுக்கு அண்ணாதிமுக பொதுச்செலாம் உண்டு மற்ற கட்சிகள் வரலாம் அதனுடைய வரலாறுகளை வாழ்க்கை நெறிமுறைகளை அவருடைய வளர்ச்சிகளை சில தேர்தல்கள் தான் தெரியும் முற்றுப்புள்ளி ஆயிடுச்சு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது அது வந்து நான் அவரை சொல்லுங்க அவரை பத்திலாம் ஒண்ணும் பொதுவான சில பிரச்சனை

இல்ல வந்து அண்ணா திருநாட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச்சாரிய அறிக்கையிலேயும் நீங்கள் அண்ணாதிமுக வலியுறுத்தும் தமிழகம் வந்து எல்லா மாநிலங்களுக்கும் கொடுக்கின்ற தமிழ்நாட்டுக்கும் மத்திய அரசு ஒதுக்க வேண்டும் அதிலேயே அண்ணாதிமுக நிலைப்பாடு ஒரே நிலைப்பாடு தான் அரசியல் ரீதியாக நடக்கின்ற சண்டை தான் அதுக்காக நிதியை கொடுப்பதில் சண்டை கூட்டம் வாங்க முடியும் இங்கிருந்து ஜிஎஸ்டி வரி போகுது அவர்கள் வழியை வாங்குறாங்க அதை திருப்பி கொடுக்கணும்ல மத்திய அரசு மாநில அரசு கேட்கக்கூடிய நிதியாக அவங்க கொடுக்கணும் அதுதான் வழக்கம் அப்பதான் வந்து நல்ல திட்டங்களை செயல்படுத்த முடியும் ஆஹா பழக்க அளவுக்கு ரைடு போயிருச்சு அது நான் ரைடு நடந்திருக்கு இனிமேல் தானே தெரியும் என்ன நடந்திருக்குன்னு ரைடு ஒன்றும் புதுசாக நடக்கலையே தமிழ்நாட்டில் இப்போ திமு காட்சி வந்ததுலேருந்து ரைடு நடந்துக்கிட்டு தான் இருக்குது ரைடு நடக்குது போகுது வரது அதுமாதிரி நிற்குது பறவு நீங்கள் இப்போயும் அவர் எதிர்க்கட்சியில் வந்து இன்றைய முதலமைச்சரையர் ஸ்டாலின் வந்து எதிர்க்கட்சியாக இருக்கும்போது ஒன்று சொல்லுவார் ஆளுங்கட்சி ஆன உடனே ஒன்று சொல்லுவார் இன்னைக்கு ஒரு ஆளுங்கச்சி ஆளுங்கிற கட்சியில் அவர் இருக்கிற காரணத்தால் பழசெல்லாம் அவர் மறந்துட்டார் பழசாக இருக்கும் போது எதாவது ஒன்று எங்களுக்கு ஒரு பிரச்சனை அண்ணாதிமுக ஒரு பிரச்சனை சொன்னால் அதை அவர் பெருசாக போ புரிசுப்படுத்துவார் திமுக ஒரு பிரச்சனை சொன்னால் அதை கண்ணுக்கு தான் போயிட்டுருப்பார் அதுவே அவருடைய நிலைப்பாடு பாஜக பல்வேறு கூட்டணிக்காக இயங்கக்கூடிய நிலையை நீங்க கொண்டு சொல்லி அல்லாமலே சொன்னாரு பல காலகட்டங்களில் நீங்க நோட்டாவோட போடக்கூடிய கட்சியை நீங்க விமர்சனம் பண்ணிருக்கீங்க இப்ப பாஜக தமிழகத்தில் வளர்ந்துருக்க எப்படி பாக்குறீங்க எந்த கட்சி வளர்ந்திருக்கு எந்த கட்சி இறங்கி இறங்கியிருக்குங்கிறதுலாம் வந்து தேர்தலில் தான் தெரியும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்குன்னு தமிழ்நாடு முழுக்க தமிழர்கள் வாழ்கின்ற பகுதியெல்லாம் வந்து கிளை கழகங்கள் கரவேட்டி கட்டிய கட்சிக்காரர்கள் பொதுமக்கள் மத்தியிலே ஏகபோக ஆதரவு இருக்கிறது இன்றைக்கு திமுக ஆட்சி மீது உள்ள வெறுப்பு அண்ணா திமுக மீது வகி வெளிப்படத்தன்மையாக ஆதரவு கொடுக்கிறார்கள் ஆகவே மற்ற கட்சிகளை பற்றி பேச வேண்டிய கூட்டணியை பற்றியோ யாரோட கூட்டணி என்பது பற்றியோ அந்த முடிவுகளை பொதுச்செயலாளர் எடப்பாடி எடுப்பார்